அங்கிள், நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஆமா, நான் நல்லவரா கெட்டவரா யார் இப்போ உன்னை கேட்க சொன்னா?
பக்கத்து வீட்டு ஆண்டி தான்.
பக்கத்து வீட்டு ஆண்டியா? பக்கத்து வீட்டு ஆண்டி என்னையே நல்லவரா கெட்டவரான்னு கேட்க சொன்னாங்க. எப்பா, நான் நல்லவரா கெட்டவரான்னு எனக்கே தெரியாதுப்பா.
ம் ம் ஓ
ம் சரி. ஆமா, நீ இந்த ஆண்டிகிட்ட போய் நான் நல்லவரா கெட்டவரா நீ கேட்டுட்டு வா போ.
ம் ஓகே.
பக்கத்துல நாலு ஆண்டிங்க இருக்கானுங்க. எந்த ஆண்டி நான் நல்லவனா கெட்டவனான்னு கேட்க சொல்லி சொல்லி இந்த பையன் அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரே குழப்பமா இருக்குது. என்ன சத்தம் இந்த நேரம்? கிளியே அடடா, கிளிகள் முத்தம் தருதா அடடா. என்ன வெற்றி, போனே என்ன ஆண்டி கேட்டு வந்தியா?
ம் கேட்ட அங்கிள்.
என்ன சொன்னாங்க?
அந்த ஆண்டியும் நீங்களும் தெரியலன்னீங்களா?
ஆ,
அந்த ஆண்டியும் தெரியலன்னு தான் சொன்னாங்க.
ஓஹோ அப்படியா? ம்
ரெண்டு பேரும் தெரியலன்றீங்க. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எனக்கு எப்படி அங்கிள் தெரியும்?
போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
அங்கிள்
ஏய் போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
அங்கிள் யாரை பத்தி அங்கிள் பாருங்க,
ஏன்னா இந்த ஆண்டியோட வீட்டுக்காரனை பத்தி தான்.
சண்டைக்கு வந்துட போறாங்க.
அவங்க வந்துட்டு சண்டை வரணும், அப்புறம் பார்த்துக்கலாம். நீ ஏன்டா பயப்படுற அவங்கள பத்தி?
ம் ஓகே அங்கிள், பாருங்க.
போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. அட உனக்கு எனக்கு இருக்கு என்ன மனக்கணக்கு. போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.